கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai Prophetic Voice செய்திகள். மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம். நாளை ஒரு விசேஷமான செய்தியை நம்ம கேட்க போறோம். எப்பொழுதும் போல போவதுக்கு முன்பதாக ஒரு பாடல்ல பாடி என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். ஸ்தோத்திரம். உம், உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் வெக்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். எல் எல்லோகே எல் எல்லோகே எல் எல்லோகே உம்மை துதிப்பேன். எல் எல்லோகே எல் எல்லோகே எல் எல்லோகே உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தேன். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். எல் எல்லோகே எல் எல்லோகே எல் எல்லோகே உம்மை துதிப்பேன். எல் எல்லோகே எல் எல்லோகே எல் எல்லோகே உம்மை துதிப்பேன். வேண்டினோர் எல்லாம் வீடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோர் எல்லாம் வீடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். எல்லோகே எல் எல்லோகே எல் எல்லோகே உம்மை துதிப்பேன். எல் எல்லோகே எல் எல்லோகே எல் எல்லோகே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தே வெக்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். எல்லோகே எல் எல்லோகே எல்லோகே உம்மை துதிப்பேன். எல் ஏலோகே உம்மை துதிப்பேன். நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, அநேகர் என்னோட சேர்ந்து ஆராதிச்சதுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அநேகர் இந்த பாடலை என்னோட சேர்ந்து பாடினாங்க நான் விசுவாசிக்கிறேன். பாடின ஒவ்வொருத்தரையும் கேட்ட ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நீங்க அளவில்லாமல் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஜேசிடிவி மூலியமாக ஆண்டவரே சுவாமி டெலிகாஸ்ட் பண்ணப்படுகிற காரியத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே சுவாமி, அதை மேனேஜ் பண்ற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. அவங்க குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க. அதே போல யூடியூப் மூலியமாக அநேக இடங்களுக்கு அது கடந்து செல்லுதப்பா. அதை ஸ்ரீலங்கால பாக்குறாங்க, இன்னும் அநேக இடங்கள்ல பார்க்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்படுகிறோம். அதுக்காக நன்றி அப்பா. இன்னமும் தூரதேசத்துக்கு இன்னமும் எல்லைகளை விரிவாக்கி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் அநேக செய்தி மூலியமாக ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட அப்பா நீங்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தை இந்த நாள்ல கேட்க போற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை ஆண்டவரே. கர்த்தருடைய வெளிப்பாட்டின் வார்த்தை, கர்த்தருடைய வாய் இந்த நாள்ல இயேசுவின் நாமத்தினாலே எங்க இடத்துல பேச போகுது ஆண்டவரே. யோபோட பெருங்காற்றிலிருந்து பேசுனது போல இயேசுவின் நாமத்தினாலே நீங்க அதை எங்களோடு நீங்க இடைப்பட போறீங்க. இந்த செய்தியை ஒவ்வொருத்தரும் கேட்க ஆண்டவரே சுவாமி நீங்க கிருபை செய்யுங்க. அவங்க இதயங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். லிதியாவின் இடையே இதயத்தை கர்த்தர் எப்படி திறந்து கொடுத்தீங்களோ ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கு அப்படியாக ஒவ்வொருத்தருடைய இதயங்களும் இந்த நேரத்துல திறக்கப்படுவதாக. இந்த ஆசீர்வாதமான செய்தி, இந்த முக்கியமான செய்தி ஒவ்வொருத்தருக்குள்ளையும் விதைக்கப்படட்டும். முப்பதும் அறுபதும் நூறுமாக ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா பெருகட்டும், கனி கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய அபிஷேகம் நம்ம மத்தியில இருக்குது, எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்க வீட்டுல உட்கார்ந்து வண்டியில போகும்போது, கார்ல போகும்போது இதை கேட்டுட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்க ஆஃபீஸ் ஃப்ரீ டைம்ல நீங்க இதை கேட்டுட்டு இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. அந்த இடத்துலையும் தேவனுடைய அபிஷேகத்தை நீங்க நிறைவாக அனுபவிப்பீங்க. ஆண்டவரே சுவாமி, ஏதோ ஒரு சூப்பர் நேச்சுரல் மேனிஃபெஸ்டேஷனை உங்க சரீரத்துல நீங்க உணர்வீங்க. சுகவீனமா இருக்கிற பலவீனமா இருக்கிற பகுதியில கை வச்சுக்கோங்க. நான் இப்ப ஜெபிக்க போறேன். ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகளை அறுக்கிற அபிஷேகம் கடந்து போகட்டும் சுவாமி. இயேசுவின் நாமத்தினாலே பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஆண்டவரே ரத்தத்து நிமித்தமாக ஆண்டவரே கஷ்டப்படுகிற சூழ்நிலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக. சரீரத்தில் இருக்கிற எல்லா தேவையில்லாத கட்டிகளை கர்த்தர் கரைய செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. All kinds of cyst, all kinds of ஆண்டவரே பைல்ஸ் கூட ஆண்டவரே சரியாக கர்த்தர் நீங்க கிருபை செய்ய போறேன்னு சொல்வதற்காக தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தருடைய கரம் இறங்கி வந்து ஒரு பயங்கரமான டெலிவரன்ஸ் அபிஷேகத்தை இந்த நாள்ல இயேசுவின் நாமத்தை நீங்க கட்ட வைப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நல்ல சாட்சிகளை சீக்கிரமாக கேள்விப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க.
அநேக நோய்கள் ஆண்டவரே சுவாமி இந்த நாள்ல ஆண்டவரே சரியானதுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே நாங்க ஒன்றும் செய்ய போறது கிடையாது சுவாமி. ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா, அது உம்முடைய கரம் செய்ய போகுது. இயேசு ஆண்டவராகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் சர்வ வியாபியா இருக்கிறீங்க. நீங்க அந்த சுகத்தை ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க போறதுக்காக ஸ்தோத்திரம். Thank you Jesus. அப்படியே நம்ம கடந்து போக போறோம் செய்திக்குள்ள. சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு ஒன்பது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். ஹல்லேலூயா. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த செய்தி அநேகருக்கு ஐ ஓப்பனர் இருக்க போது, அநேகரை ஆசீர்வதிக்க போது. இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் என்ன விரும்புறாருன்றத கர்த்தருடைய இதயத்திலிருந்து இந்த செய்தி வந்ததாக நான் பார்க்கிறேன், நான் உணர்றேன் ஆவியில. இயேசுவின் நாமத்தினாலே God wants to talk to each and everyone about this particular ஆண்டவரே மெசேஜ். ஆண்டவரே செய்தியை கேளுங்க, போட்டு போட்டு திருப்பி கேளுங்க. கர்த்தர் இந்த செய்தி மூலியமாக பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பாராக, கண்டிப்பா கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை திருப்பி வாசிப்போம். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். ஹல்லேலூயா. இதுல ரெண்டு பகுதி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். பரிசுத்த அலங்காரத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. Worship in the beauty of holiness சொல்லி இங்கிலீஷ்ல பார்க்கிறோம். அதாவது என்னன்னா ஹோலினஸ் குறித்து கர்த்தர் பேசுகிறார் இந்த இடத்துல. ஹல்லேலூயா. ஒன்னாவது காரியம் ஹோலினஸ். ரெண்டாவது முக்கியமான காரியம் என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். Tremble before him, tremble before God. இயேசுவின் நாமத்தினாலே. இது எதை குறிக்குதுன்னு சொன்னா ஃபியர் ஆஃப் காட், கர்த்தருக்கு பயப்படுகிற காரியத்தை குறித்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஸ்தோத்திரம். ரெண்டு காரியம், ஆமா, ட்வின்ஸ போல நான் பார்க்கிறேன் இதை. ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஃபியர் ஆஃப் காட் உங்க வாழ்க்கை இருக்கும் போது நிச்சயமா நீங்க பரிசுத்தமா தான் வாழ்வீங்க. ஹல்லேலூயா. உங்க மனதுக்குள்ள பரிசுத்தமா வாழணும்னு சொல்லி ஒரு ஆசை வருது அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் உங்களுக்குள்ள தேவ பயம் இருக்குது. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனா நீங்க இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் ஞாபகப்படுத்துறாரு. சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு நீங்க குடும்பமாக எடுத்து வாசிச்சு பாருங்க. ஆசீர்வாதம் வேணும் ஆண்டவரே, ஆசீர்வாதம் வேணும் ஆண்டவரே, நான் இப்படி இருக்கணும் ஆண்டவரே, அப்படி இருக்கணும் ஆண்டவரே கேட்கறதுல தப்பு கிடையாது. என் குடும்பத்தை சந்தோஷம் வேணும் ஆண்டவரே, சமாதானம் வேணும் ஆண்டவரே, எனக்கும் மனைவிக்கும் எனக்கும் பிள்ளைகளுக்கும் எனக்கும் உறவினர்களுக்கும் ஆண்டவரே நான் வேலை பார்க்கிற ஸ்தலத்துல சமாதானம் வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க கேட்க கூடும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படும் போது பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும் சொல்லி அந்த வசனத்தை நீங்க வாசிக்க கூடும். ஹல்லேலூயா. இந்த ரெண்டு காரியத்தை குறித்து இந்த நாள்ல நம்ம பார்க்க போறோம். It is going to be very very important message. ஸ்தோத்திரம். நீங்க ஊழியத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஊழியம் செய்யணும்னு சொல்லி ஆர்வமா இருக்கிற ஜனங்களா இருக்கலாம், ஆண்டவர்கிட்ட நெருங்கி வரணும்னு சொல்லி ஒரு வாலிபனா காணப்படலாம். இயேசுவின் நாமத்தை. அதே போல இந்த மாதிரி தவறுகளை நான் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கேன் ஆண்டவரே, ஆண்டவர் இதெல்லாம் எப்படி ஆண்டவரே என் வாழ்க்கையை விட்டு போக போகுது, நான் எப்படி ஆண்டவரே இதிலிருந்து விடுவிக்கப்பட போறேன், ஆண்டவரே நான் பரிசுத்தமா வாழணும்னு ஆசைப்படுறேனே, ஆனா என்னால மேற்கொள்ள முடியலையேன்னு சொல்லி கலங்கி இருக்கிற நபரா கூட இருக்கலாம். அது வாலிபன் மட்டும் கிடையாது, பெரியவங்களா இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும் எல்லாருக்கும் கர்த்தருடைய கரத்து நிமித்தமாக ஒரு விடுதலையை இந்த செய்தி வாயிலாக கர்த்தர் பேச போகிறார் நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். Holiness and fear of God, இந்த ரெண்டு காரியத்தை குறித்து இந்த நாளை நம்ம பார்க்க போறோம். ஸ்தோத்திரம். முதலாவது காரியம் மோசேயின் வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்க போறோம். ஸ்தோத்திரம். எடுத்து வாசிங்க, யாத்திராகமம் மூணு அஞ்சு.
இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றிப் போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார்.
ஹல்லேலூயா. நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, அதனால உன் காலில் இருக்கிற பாதரட்சையை கழட்டுன்னு சொல்லி கர்த்தராகிய தேவன் மோசேயோட பேசுறதை நம்ம பார்க்கிறோம். This was the first encounter of Moses with God. Hallelujah. எதுக்காக இது பரிசுத்த பூமின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு, எதுக்காக கால்கள்ல போட்டுக்கிற பாதரட்சையை கழட்டணும்னு சொல்றான்னு சொல்லி முந்தின வசனத்தை வாசிங்களேன், அப்ப புரியும். ஹல்லேலூயா. வாசிக்க கேட்போமா?
அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான்.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த இடம் எதுக்காக பரிசுத்த பூமின்னு சொல்லி கர்த்தர் சொன்னார்னா, ஆண்டவராகிய தேவன் முட்செடியில நடுவுல அங்க இருந்தாராம். ஹல்லேலூயா. ஆண்டவர் அங்க இருந்தபடியினாலே அந்த இடம் பரிசுத்த பூமியாக சொல்லப்பட்டிருக்குது. ஹல்லேலூயா. அதனாலதான் மோசே சொல்றாரு, கால்கள் இருக்கிற பாதரட்சையை கலட்டுன்னு சொல்லி. இதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை இயேசுவின் நாமத்தினால ஜாஷுவாவோட வாழ்க்கையில நம்ம கேட்க போறோம். வாசிக்க கேட்போமா? எடுத்து வாசிங்க. யோசுவா புத்தகம் அஞ்சாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தருடைய சேனையின் அதிபதி யோசுவாவை நோக்கி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றிப் போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார்.
ஹல்லேலூயா. யோசுவாவுக்கும் அதே போல கர்த்தருடைய வார்த்தை வருது, இது பரிசுத்த பூமி, பாதரட்சையை கலற்றி போடு சொல்றார். ஹல்லேலூயா. திருப்பியுமாக முந்தின வசனத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என் ஆண்டவரே தமது அடியானுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான்னு சொல்லி நீங்க பார்க்கிற இடத்துல ஆண்டவர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அந்த இடம் பரிசுத்த பூமின்னு சொல்லி நம்மளுக்கு தெளிவாக கர்த்தர் வெளிப்படுத்துறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நான் யோசித்து பார்க்கிறேன், இந்த செய்தி எடுக்கும் போது இந்த ரெண்டு காரியத்தையும் கர்த்தர் சொல்லும் போது என்ன சொன்னாரு? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் மோசேயை ஊழியத்துக்கு கூப்பிட போகிறாரு கர்த்தர். ஆண்டவராகிய தேவன் ஜாஷுவாக்கு மோசேக்கு பின்பதாக அவன் கையில பொறுப்புகளை ஒப்பு கொடுக்க போறாரு. ஹல்லேலூயா. இந்த ரெண்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்ல கர்த்தர் சொல்றாரு, பரிசுத்தமும் தேவனுக்கு முன்பதாக நீங்க பயந்து இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் ஒரு போதனையை கொடுக்கறத நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ஊழியத்துக்குள்ள நம்ம வரும்போது, ஆண்டவருக்குள்ள நம்ம வரும்போது முதலாவது லெசன் மோசேக்கே அதே லெசன் தான், ஜாஷுவாக்கும் அதே லெசன் தான், உங்களுக்கும் அதே லெசன் தான், எனக்கும் அதே லெசன் தான். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நம்ம பார்த்தது போல பரிசுத்தமான தேவனுக்கு முன்பதாக நம்ம பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புறார். ஹல்லேலூயா. பரிசுத்தமற்ற காரியத்தை கலற்றி போட்டுருன்னு சொல்லி கர்த்தர் தெளிவாக பேசுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு முன்பதாக நீங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா தேவ பயம் உங்களுக்குள்ள இருக்கணும். அப்பதான் கர்த்தரால உங்க மூலியமாக கிரியை செய்ய முடியும்னு சொல்லி கர்த்தர் தெளிவாக சொல்ற நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இடத்துல என்ன வெளிப்படுத்துறான்னு பாத்தீங்கன்னா, மோசேயுடைய வாழ்க்கையிலையும் சரி, ஜாஷுவாவோட வாழ்க்கையிலையும் சரி, ஆண்டவருக்கு முன்பதாக நிக்கிற மனுஷர்களாக அவங்க இருந்தாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் விரும்பின அந்த பரிசுத்தத்தை அவங்க வாழ்க்கைக்குள்ள கர்த்தர் முதல் லெசனாக கர்த்தர் கற்றுக் கொடுத்ததாக நாம பார்த்தோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, இந்த பரிசுத்தம் தான் எனக்கு முன்பதாக உங்களை நிக்கிறதுக்கு தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே நீங்க ஏன் முன்னாடி நின்னா மட்டும்தான் எனக்கு முன்பதாக நிக்கிறவங்க தான் பார்வோனை போன்ற பயங்கரமான கொடிய எதிரிக்கு முன்னாடி போய் நிக்க முடியும்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Jesus. ஆண்டவராகிய தேவன் மோசே மூலியமாக செஞ்ச அற்புதம், யோசுவா மூலியமாக செஞ்ச அற்புதம் எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள ஆண்டவர் முத முதலாக விதையாக போட்டது அந்த தேவ பயமும் அந்த பரிசுத்தமும் தான். ஹல்லேலூயா. அந்த தேவ பயமும் தேவ பக்தியும் அந்த பரிசுத்தமும் அவங்களுக்குள்ள இருந்தபடினாலதான் பிரம்மாண்டமான அற்புதங்களை அவங்க வாழ்க்கையில அவங்க செஞ்சதாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க மிராக்கிள்ஸ் எதிர்பார்க்கிறீங்க, உங்க ஊழியங்கள்ல நீங்க மிராக்கிள்ஸ் எதிர்பார்க்கிறீங்க, நீங்க ஜெபிக்குமோ ஜனங்களுக்கு விடுதலை உண்டாகணும் எதிர்பார்க்கிறீங்க, ஆச்சரியமான அற்புதமான காரியங்கள் நடக்கணும் எதிர்பார்க்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்க வாழ்க்கைக்குள்ள அந்த பரிசுத்தமும் அந்த தேவனுடைய பயமும் உங்களுக்கு இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக அது நடக்கும். ஹல்லேலூயா. மொத பாடத்துல அவங்க பாஸ் ஆயிட்டாங்க. ஹல்லேலூயா. என்ன பாடம்? பரிசுத்தமா வாழணும், அதே போல தேவனுக்கு பயந்திருக்கணும்ன்ற அந்த பாடத்துல அவங்க பாஸ் ஆனதுனால, அதே அவங்க வாழ்க்கை முறையாக மாற்றினபடியினால, நிரந்தரமா அதே அவங்க வாழ்க்கையாக மாறினபடினாலே அற்புதங்களும் அதிசயங்களும் அவங்க ஜீவன் முழுவதுமாக நடந்ததாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சந்தோஷமா? எவ்வளவு பெரிய ஆன்சரை கர்த்தர் நீ கொடுத்திருக்காரு பாத்தீங்களா? பரிசுத்தமும் தேவ பயமும் எவ்வளவு முக்கியம்ன்றத கர்த்தர் ஜாஷுவாவோட வாழ்க்கை மூலியமாக, மோசே மூலியமாக கர்த்தர் பேசியிருக்கிறான்னு விசுவாசிக்கிறேன். ரெண்டாவது காரியமா நம்ம பார்க்க போறோம். ஸ்தோத்திரம். எண்ணாகமம் இருபத்தஞ்சு ஒன்னு ரெண்டும் எடுத்து வாசிக்க கேட்போமா? ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடே வேசித்தனம் பண்ணத் தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள்.
ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம், ஆண்டவருக்கு அருவருப்பான காரியம், ஆண்டவருடைய பார்வையில பரிசுத்தமற்ற காரியம் வேசித்தனத்தின் காரியமும் அந்நிய தேவர்களுக்கு முன்பதாக பணிந்து கொள்வது. ஆண்டவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. விக்கிரக ஆராதனையை வெறுக்கிற தேவனா இருக்கிறார். ஸ்தோத்திரம்.
இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படிப்பட்ட தவறு செஞ்சதுனால அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேல மிகப்பெரிய வாதை உண்டானதாக நம்ம பார்க்கிறோம். இந்த எண்ணாகமம் இருபத்தஞ்ச கண்டிப்பான முறையில நீங்க எடுத்து வாசிச்சு பார்க்கணும். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நீங்க பரிசுத்த அலங்காரத்தோடு இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் ஆசைப்படுறாரு. அதுக்கு முன்பதாக நடுங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு இயேசுவின் நாமத்தினாலே. அப்படி பரிசுத்த அலங்காரத்தோடு ஆராதனை செய்யறவங்க, ஆண்டவருக்கு முன்பதாக நடுங்குறவங்க இந்த மாதிரி பாவ செயலை செய்ய மாட்டாங்க, செய்யக்கூடாது. செய்து கொண்டிருக்கிறவங்க மனம் திரும்பணும்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் ஆசரிப்பு கூடாரத்து முன்பதாக உட்கார்ந்து கவலையோடு அழுது கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்பதாகவே ஒரு இஸ்ரவேலன் ஒரு பெண்ணை கூட்டிட்டு அவனோட அறைக்கு கூட்டு போறதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அதை பார்த்த மாத்திரத்துல அங்க இருந்த ஆசாரியனாக பினிஹாஸ் என்ன செய்யறாருன்னா, கையில இருந்த ஈட்டியை தூக்கிட்டு போய் தவறு செய்து கொண்டிருக்கிற அந்த ரெண்டு பேரையும் குற்றி கொலை செய்ததாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நான் சொல்றது பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் சொல்றது இந்த பாவ செயலை கொன்று போட்டதாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த பாவ செயல் கொன்று போட்ட மாத்திரத்திலே வசனத்தை வாசிச்சு பாருங்க, அந்த கொடிய வாதை நின்று போச்சான். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய உக்கிரமான கோபம் பினியாஸ் செஞ்ச செயல் நிமித்தமாக அது நின்று போச்சான். ஸ்தோத்திரம். பினியாசுக்கு ஒரு வைராகியம். என்ன வைராகியம்? ஆண்டவராகிய தேவன் பரிசுத்தமான உள்ளாரா இருக்காரு, நம்மளும் பரிசுத்தமா இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டு நம்ம ஜனங்கள் பரிசுத்தமற்ற காரியங்களை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்ம செய்யக்கூடாது. நம்மளுக்குள்ள தேவ பயம் இருக்குது. இந்த காரியத்தை ஒரு பொழுதும் அனுமதிக்க கூடாது, இந்த காரியத்தை ஒரு பொழுதும் அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி எப்ப ஈட்டியை கொண்டு அந்த பாவ செயலை கொன்று போட்டானோ, அழித்து போட்டானோ, அந்த மாத்திரத்திலே வாதை நின்று போனதுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த வாதை நிமித்தமாக இருபத்தி நாலாயிரம் பேரு செத்து மடிஞ்சதாக பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பினியாசுக்குள்ள இருந்த அந்த வைராகியம் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும் பட்சத்துல இயேசுவின் நாமத்தை கர்த்தர் சொல்றாரு, நீங்க ஒரு ஜனங்களுக்காக ஜெபிக்கிறீங்க, உங்க ஊருக்காக ஜெபிக்கும் போது, உங்க நாட்டுக்காக ஜெபிக்கும் போது, ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு வாதை ஜனங்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்குன்னு சொன்னா, நீங்க அப்படி பரிசுத்த விரும்புற ஜனங்களா இருந்தீங்கன்னா, ஆண்டவருக்கு பயப்படுற ஜனங்களா இருந்தீங்கன்னா, அந்த வாதை உங்க ஜெபத்து நிமித்தமாக அது நின்று போகும்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. தானியேலை போல தேசத்துக்கு ஜெபிக்கிறவர்களாக நம்ம இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் ஆசைப்படுறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசுவானவர் பரிசுத்தமா வாழ்ந்தார். ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஒரு எடுத்துக்காட்டா வாழ்ந்தார். ஹல்லேலூயா. தன்னோட பிதாவானவர் சொன்ன காரியத்தெல்லாம் கீழ்ப்படிஞ்சாரு. தன்னோட பிதாவானவர் கனத்தை கொடுத்தார், ரெஸ்பெக்ட் கொடுத்தார், ரெவரன்ஸ் கொடுத்தார். ஹல்லேலூயா. பாருங்களேன், முப்பத்தெட்டு ஆண்டுகளாக ஒரு பயங்கரமான கொடிய வாதையினால கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சகோதரனை போய் எழுந்திரு உன் படுக்கை நடன்னு சொல்லும் போது உடனே அவனோட வாதை நின்றதா நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாத்தீங்களா, வாதையை நிறுத்தணும்னா ஒரு பிரச்சனையில ஜனங்களை விடுவிக்கணும்னா, உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையின் வாதை தலைமுறையா வந்துகிட்டு இருக்குது, சாபமும் வந்துகிட்டு இருக்குது, அது நின்று போகணும்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் காரியம் ஆண்டவர் கையில உங்களை ஒப்பு கொடுங்க. ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்குள்ள கடந்து வாங்க. ஆண்டவருக்குரிய பயபக்தியான வாழ்க்கை நம்ம வாழும் போது, கர்த்தருக்கு பயந்த வாழ்க்கை வாழும் போது அந்த வாதை உங்க மேல கிரியை செய்யாது. அல்லேலூயா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாதுன்னு சொல்லி வசனத்துல வாசிக்கிறோம். எப்ப நம்ம பரிசுத்தமாக ஆண்டவருக்கு பயந்து வாழும் போது, ஆண்டவருக்கு பிரியமா வாழும் போது, அந்நிய தேவருக்கு முன்பதாக வணங்காம இருக்கும் போது, தவறான கெட்ட காரியங்களை செய்யாத போது, அருவருப்பான காரியங்களை செய்யாத போது கர்த்தர் நம்மள வாதையின் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாதுன்ற ஆசீர்வாதமும் பாதுகாப்பையும் கர்த்தர் கொடுக்கிறார். சந்தோஷமா? ஹல்லேலூயா. மூணாவது குறிப்பும் ரொம்ப முக்கியமான குறிப்பை கர்த்தர் நம்ம இடத்துல பேச போகிறார். ஆர்வமா கேளுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்பு. ஸ்தோத்திரம். எடுத்து வாசிங்க. லூக்கா சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம்.
அவரை அழைத்த பரிசேயன் அதைக் கண்டபோது, இவர் தீர்க்கதரிசியாயிருந்தால் தம்மை தொடுகிற ஸ்திரீ இன்னாள் என்று இப்படிப்பட்டவள் என்று அறிந்திருப்பார். இவள் பாவியாயிருக்கிறாளே என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்.
இந்த ஸ்திரீயை குறித்து பேசப்பட்டிருக்குது. எந்த ஸ்திரீன்னு பாத்தீங்கன்னா, அவ பாவம் செய்த ஒரு ஸ்திரீயா இருந்தாள். அவளோட வாழ்க்கையை வேசித்தனம் பண்ணுவதுதான் அவங்களோட தொழிலா இருந்துச்சு. அப்படிப்பட்ட காரியங்கள்ல அகப்பட்டு அவ வாழ்க்கை காணப்பட்டதா நம்ம பார்க்கிறோம். நாள்ல இயேசு முன்பதாக இந்த சகோதரியை கொண்டு வராங்க. சொல்றாங்க, மோசேயின் பிரமாணத்துல கல்லெறிஞ்சு கொல்லப்படணும்னு சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி இயேசுவை பார்த்து கேட்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்கள யாரு பாவம் செய்யலையோ அவங்க முதக்கல் எரியட்டும்னு சொல்லி கர்த்தர் சொல்றதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை கேட்ட உடனே ஒவ்வொருத்தரும் பாவம் செய்தவங்க, ஒவ்வொருத்தரும் குற்ற மனசாட்சியில அங்கிருந்து கலைந்து போனாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் கேட்கிறாரு, எங்க போனாங்க எல்லாரும் சொல்லி. எல்லாரும் போயிட்டாங்க ஆண்டவரேன்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்றாரு, நானும் உன்னைய ஆக்கினைக்குள்ள தீர்க்க போறது கிடையாது, ஆனா ஒன்னே ஒண்ணு முக்கியமா சொல்றேன் கேட்டுக்கோ, இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஹல்லேலூயா. இந்த சகோதரி தான் சில நாட்களுக்கு அப்புறம் அவங்க ஊருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே ஓடி வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஆண்டவருடைய பாதத்தை தன்னோட கண்ணீரால கழுவுனாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். தன்னோட கூந்தல்னால தொடச்சாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். விலையுயர்ந்த பரிமள தைலத்தை கொண்டு வந்து கால்கள்ல தடவி விட்டாங்க, பூசி விட்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த காரியத்தை பார்த்த உடனே ஜனங்கள் சொன்ன வார்த்தை தான் இந்த நம்ம வாசிச்ச லூக்கா சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். இவ கெட்டவளே, இவ தீர்க்கதரிசியா இருந்தா இவ யாரும் தெரியுமேன்னு சொல்லி ஆண்டவரை அப்படி சொல்றதா நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அந்த மகள் ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு பார்த்தா அவங்களுக்கு ஆண்டவர் மேல அப்படிப்பட்ட ஒரு நன்றி விசுவாசம். ஆண்டவரே, நான் கொல்லப்பட்டிருப்பேன் ஆண்டவரே, நான் செத்து போயிருப்பேன் ஆண்டவரே, என்னை காப்பாதுக்காக நன்றி ஆண்டவரே. அது மாத்திரம் இல்லை ஆண்டவரே, இன்னைக்கு எனக்கு நீங்க மறுவாழ்வு கொடுத்தீங்க, இனி பாவம் செய்யாதேன்னு சொன்னீங்க. அந்த தவறான தொழிலை விட்டுட்டு, அந்த தவறான பாவ செயலை விட்டுட்டு இன்னைக்கு நான் மனம் திருந்திட்டேன் ஆண்டவரே. என் வாழ்க்கை எவ்வளவோ மாறிடுச்சு ஆண்டவரே, எனக்குள்ள பரிசுத்தம் வந்துருச்சு ஆண்டவரே, எனக்குள்ள தேவ பயம் வந்துருச்சு ஆண்டவரேன்னு சொல்லி நன்றியோட செய்கிற ஒரு அடையாள செயலா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒரு அழகான குறிப்பை இந்த இடத்துல கொடுத்தார். ஸ்தோத்திரம். அவங்க கால்கள்ல விழுந்து கண்ணீரால கால்களை கழுவுறாங்க, தன்னோட கூந்தலால துடைக்கிறாங்க, பரிமள தைலத்தினால பூசினாங்கன்னு சொல்லி வாசிக்கும் போது, அந்த கால்களை குறித்து யோசிக்கும் போது கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். ஹல்லேலூயா. யாரை ஞாபகப்படுத்தினார்னு சொன்னா ஏனோக்கு கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். ஸ்தோத்திரம். என்ன ஞாபகப்படுத்தினார்னா, ஏனோக்கு கர்த்தரோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான்னு சொன்ன அந்த வார்த்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். ஹல்லேலூயா. இங்கிலீஷ் பைபிள் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஏனோக் வாக்ட் வித் காட் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே அந்த பாதம் பிதாவானவர் சொன்னபடியே நடந்ததாக நான் பார்க்கிறேன். இயேசுவுடைய பாதம் அதே போல ஏனோக்குடைய பாதம் ஆண்டவரோடு நடந்தபடியினாலே ஒரு நாள் அவர் காணா போயிட்டாராம். இயேசுவின் நாமத்தினாலே எங்க காணா போயிட்டார்னா கர்த்தர் எடுத்துக்கொண்டாராம். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அதே போல இயேசுவானவருடைய பாதம் ஆண்டவர் சொல்லுபடி நடந்தபடியினாலே அவரும் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு எடுத்து செல்லப்பட்டார். ஹல்லேலூயா. மூணாவது முக்கியமான குறிப்பு, ஆண்டவருக்கு பயந்து பரிசுத்தமா நம்ம வாழும் போது, இயேசுவை போல நம்ம நடக்கும் போது, ஏனோக்க போல நம்ம நடக்கும் போது, பிதாவானவர் விரும்புவது போல நம்ம நடக்கும் போது நம்மளும் வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவோம். எவ்வளவு முக்கியமான செய்தி பார்த்தீங்களா? ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லைன்னா, தேவ பயம் இல்லைன்னா, எப்படி ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ, எப்படி இயேசுவானவர் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு சென்றாரோ, அந்த மாதிரி நீங்கள் நானும் செல்ல முடியாது, விடுபட்டு போயிருவோம்னு சொல்லி கர்த்தர் தெளிவுபடுத்துறார், ஜாக்கிரதைப்படுத்துறதா நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம் ஜீசஸ். இந்த நாள் முதற்கொண்டு எந்த காரணத்தை கொண்டும் இந்த வசனத்தை மறந்துடாதீங்க. அந்த வசனத்தை நான் திருப்பி வாசிக்கிறேன். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். ஸ்தோத்திரம். நீங்க இந்த ரெண்டு முக்கியமான குவாலிட்டிஸ் நம்ம வாழ்க்கையில இருந்துச்சுன்னா நிச்சயமாக வருகையில் நம்ம எல்லாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க நம்ம வருகையில போவோமா போக மாட்டோமான்னு சொல்லி, ஆண்டவர் விட்டுட்டு போயிருவாரோன்னு சொல்லி பயப்படுறீங்களா? பயப்படவே பயப்படாதீங்க. பரிசுத்தமா வாழுங்க, தேவ பயத்தோட இருங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களை கொண்டு செல்வார். ஹல்லேலூயா. அப்படி என்னோட சேர்ந்து அப்படி ஜெபிப்போமா?
கண்களை மூடி ஆண்டவரே கேட்போமா, மன்றாடி கேட்போமா. அந்த தாயார் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்ப ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கண்ணீர்னால கால்களை கழுவுனது போல இந்த நாள்ல let us repent of our sins. ஆண்டவரே, உங்களுக்கு முன்பதாக நாங்கள் பரிசுத்தமாக வாழணும் ஆண்டவரே. உங்களுக்கு முன்பதாக நாங்க பயத்தோடு நடுக்கத்தோடு நாங்கள் வாழணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் எங்களுக்குள்ள அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ, அந்த குவாலிட்டிஸை கர்த்தர் கொண்டு வரும்படியாக, பரிசுத்த ஆவியை தரும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம் சுவாமி. இயேசுவின் வல்லமையான நாமத்தினாலே, இயேசுவின் வல்லமையான நாமத்தினாலே அன்றை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களை ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. அவங்க சபைகளில இயேசுவின் நாமத்தினாலே, அவங்களோட ஜெப வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தினாலே, அவங்க குடும்பங்கள்ல இயேசுவின் நாமத்தினாலே, அவங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தினாலே, ஆண்டவரே பைபிள் வாசிக்கிறதுல, ஆராதனையில ஆண்டவரே பயத்தோடு நடுக்கத்தோடு ஆண்டவர் சமூகத்துக்கு முன்னாடி நிற்கும் போது அது பரிசுத்த பூமின்னு சொல்லி ஆண்டவரே சுவாமி மறக்காம ஆண்டவரே கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்க்க, பரிசுத்தமாக வாழ, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை ஆண்டவரே சுவாமி விலகி வாழ கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. நீங்க அப்படி செய்ய போறதுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஆண்டவரே இந்த அபிஷேகத்தை ஆண்டவரே ஊத்துனதுக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Jesus bless you.
Hello J C T V family.
Thank you for your love and support.
நீங்க இல்லாம நாங்க இவ்வளவு தூரத்துக்கு ரீச் ஆயிருக்க முடியாது.
Infotainment, edutainment இதுதான் எங்கள் சேனலோட motive.
with entertainment, இதுதான் எங்க சேனலோட மோட்டிவ். எங்க சேனல்ல நீங்க எதெல்லாம் பார்க்கலாம் தெரியுமா?
Mobile phones like Android, iOS, Tata Play Binge, S C V Infinity Box, Roku T V,
Android T V and Apple T V, Amazon Fire Stick, Airtel Xstream box. பதினாறு நாடுகளில் எங்க சேனலை நீங்க பார்க்கலாம்.
YouTube, Instagram like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
Watch J C T V any time.
Anywhere.